Thaiveedu, June இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. கிளர்ச்சியும் எதிர்வினையும் பகுதி இரண்டு. எழுதியவர் எஸ் கே விக்னேஸ்வரன். வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன். பெரும்பாலான பதின்ம வயதினரிடம் தமது பெற்றோரை எரிச்சலுக்குள்ளாக்கும் விடயங்கள் எவை என்று கண்டுபிடிக்கும் ஒரு ராடர் கருவி போன்ற உள்ளுணர்வு திறன் இருக்கும். நாங்கள் நமது இடங்களை துப்புரவாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவர்கள் சகதியாகவும் தமது அறையை குப்பையாகவும் உடைகளை வீசி எறிந்தும் தலையின் மயிர்களை சீவாது நீண்டதாக வளரவிட்டும் வைத்திருப்பார்கள். நாங்கள் நல்ல பழக்க வழக்கங்களை வலியுறுத்தும் போது அவர்கள் நமது உரையாடல்களை குழப்புவதுடன் அவதூறு செய்யவோ ஏப்பம் விடவோ செய்வார்கள். நாங்கள் பேசும் மொழி நுணுக்கமானதாகவும் அன்பானதாகவும் இருப்பதை விரும்பும் போது அவர்கள் கொச்சை மொழியில் பேசுவார்கள். நாங்கள் அமைதியை மதித்தால் அவர்கள் நமது அயலவர்களுடன் சண்டை பிடிப்பார்கள். அவர்களது நாய்கள் போன்ற செல்லப்பிராணிகளை வம்புக்கு இழுப்பார்கள். கூடவே அவர்களது பிள்ளைகளை மிரட்டுவார்கள். நாங்கள் நல்ல இலக்கியங்களை விரும்பினால் அவர்கள் வீட்டை சாதாரண கொமிக் புத்தகங்களால் நிறைப்பார்கள். நாங்கள் உடற்பலம் சம்பந்தமாக வலியுறுத்தினால் அவர்கள் உடற்பயிற்சி செய்வதற்கு மறுப்பார்கள். கடும் குளிரான நேரங்களிலும் கோடைகால உடைகளை உடுத்துவார்கள். நாங்கள் வளி மாசடைதலை பற்றியோ கேன்சரை பற்றியோ பேசினால் அவர்கள் புகைக்குழாய் போன்று புகைப்பிடிப்பார்கள். நாங்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதை பாராட்டினால் அவர்கள் தமது வகுப்பின் கீழ்மட்ட தரத்துக்கு தாழ்ந்து போக விரும்புவார்கள். கோபம் கொள்வதால் பெற்றோர்கள் வேறு வழியின்றி எதிர்பார்க்கக்கூடிய பின்விளைவுகளை கூறி அதை எதிர்கொள்வார்கள். ஆரம்பத்தில் நாங்கள் கண்டிப்பை காட்டுவோம். எந்த மாற்றமும் ஏற்படாத போது நாம் அதை நியாயப்படுத்த முனைவோம். பொதுவான அறிவுறுத்தல்கள் செவிடன் காதில் ஊறிய சங்கு போல ஆனதும் நாங்கள் கிண்டலிலும் கண்டித்தலிலும் இறங்குவோம். பின்னர் நாங்கள் மிரட்டலிலும் தண்டனை வழங்கலிலும் இறங்குவோம். இதுதான் ஒரு பரஸ்பரம் நம்பிக்கை இழந்த சமூகத்தின் வாழ்வியல் நிலை. அப்படியானால் பெற்றோர்கள் கௌரவமான முறையில் விவேகமாக தப்பி பிழைப்பதற்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஒரு பிரபலமான கீழைத்தேய முதுமொழி இப்படி ஆலோசனை வழங்குகிறது. தவிர்க்க முடியாத போதில் இளைப்பாறுங்கள். கொந்தளிப்பான காலம். இளமை பருவம் என்பது மன அழுத்தம், மனக்குழப்பம் என்பவற்றின் காரணமான மன கொந்தளிப்புகளும் திடீர் மாற்றங்களும் வன்முறையையோ வாக்குவாதங்களையோ உள்ளடக்கிய உணர்வு உந்துதல்களும் ஏற்படக்கூடிய ஒரு பருவமாகும்.
வழமையாக அவர்களது வயது முதிர்ச்சியோடு இணைந்ததாக கற்றுக்கொள்ளப்பட வேண்டியவைகள் என்று எதிர்பார்க்கப்படும் சமூக நடைமுறைகள், ஒழுங்குமுறைகள் என்பவற்றை நடைமுறைப்படுத்த முயலும் போது அவற்றின் மீதான ஒரு வகையான அதிகாரத்துக்கு எதிரான கிளர்ச்சி மனோபாவம் வெளிப்படுவது எதிர்பார்க்கப்பட வேண்டிய ஒன்றுதான். பிள்ளைகளின் இந்த இளமை பருவ காலம் என்பது பெற்றோர்களுக்கு உண்மையில் ஒரு நெருக்கடியான காலம்தான். ஒரு மகிழ்ச்சியான குழந்தை கட்டுக்கடங்காத பதின்ம வயது பிள்ளையாக வளருவதை காண்பது என்பது ஒன்றும் இலகுவான விடயம் அல்ல. நகத்தை கடித்தல், மூக்கை நோண்டுதல், தோல் சூப்புதல், விரல்களால் தாளம் போடுதல், பாதங்களால் சட்டுதல், செருமுதல், கண் சிமிட்டுதல், மூக்கை சுளித்தல், முறுகுதல் போன்ற எரிச்சலூட்டும் பழக்கங்கள் உருவாவதை சகித்து கொள்தல் என்பது ஒன்றும் லேசான விடயமல்ல. ஒரு இளம் பருவத்து பிள்ளை கட்டிலில் படுத்தபடியே வானத்தையோ வெளியையோ பார்த்தபடி கையில் ஒரு நூல் துண்டை முறுக்கிக் கொண்டு மணிக்கணக்காக காலத்தை கடத்துதல் என்ற வகையான அவர்களது நடத்தைகளை பொறுத்து கொண்டு இருப்பது என்பது மிக கடினமான ஒன்று. அவர்களது அடிக்கடி மாறுகின்ற மனோநிலை மாற்றங்களை பார்ப்பதும் அல்லது முடிவே இல்லாத குறை சொல்லல்களை கேட்டுக்கொண்டிருப்பதும் பெரும் எரிச்சலை ஏற்படுத்துபவையாக இருக்கும். திடீரென்று அவர்களுக்கு எதுவுமே பிடிக்காமல் போகும். வீடு கசப்பாக இருக்கும், கார் குப்பையாக இருக்கும். நாங்கள், அதாவது பெற்றோர்கள், பழைய காலத்து புதிய நாகரிகம் தெரியாத ஆட்களாக இருப்போம். வாழ்க்கை தொடர்ச்சியான நாளாந்த எரிச்சலூட்டும் சம்பவங்களுடன் கழியும். பழைய சண்டைகள் புதுப்பிக்கப்படும். காலையில் எழுந்திருப்பதற்கு சண்டை பிடிப்பார்கள். இரவில் நேரத்துக்கு படுக்கைக்கு போக மறுத்து சண்டை பிடிப்பார்கள். அவர்களுடைய பாடங்களை படிப்பதிலும் சரி, காலையில் குளிப்பதிலும் சரி, எல்லாவற்றிலும் பிந்தித்தான் இருப்பார்கள். அவர்களிடம் பல குழப்பங்கள் இருக்கும். அவர்கள் பேசுகின்ற மொழி மிகவும் கரடுமுரடாக இருக்கும். ஆனால் அவர்கள் அன்பாக இருத்தல் பற்றி பேசுவார்கள். ஆனால் பெற்றோரின், ஆண் பிள்ளையாயின் அம்மாவினதும் பெண் பிள்ளையாயின் அப்பாவினதும் அணைப்பு உயிரே போய்விடும் போல அவர்களை திமிறிக்கொண்டு விலகியோட வைக்கும். எங்களது வார்த்தைகளை அவர்கள் கூச்சலிட்டு சண்டையிட்டு புறக்கணிப்பார்கள். ஆனால் அவர்கள் தமது இந்த செயலால் நாம் பாதிக்கப்படுவதைக் கண்டால் உண்மையாகவே ஆச்சரியப்படுவார்கள். எங்களுடைய ஆறுதல் அல்லது சிலவேளை பகுதியளவான ஆறுதல் அவர்களது இந்த முரட்டுத்தனமான போக்கை அணுகுவதற்கான ஒரு வழிமுறை இருக்கிறது என்பதுதான். அவர்களது நடத்தைகள் அவர்களது வளர்ச்சி போக்குடன் சம்பந்தப்பட்டவை. வளரிளம் பருவத்தின் நோக்கமே அவர்களது ஆளுமையின் தன்மையை இலகுவாக்குவதற்கானதுதான். அவர்களுடைய ஆளுமை அவசியமான மாற்றங்களுக்குள்ளாகும் காலம் இது. அவர்கள் ஓர் ஒழுங்கமைப்பிலிருந்து, அதாவது குழந்தை பராயத்திலிருந்து ஒரு ஒழுங்கமைப்பின் உடைப்பினூடாக, அதாவது வளரிளம் பருவம் மீள் ஒழுங்கமைப்புக்கு முதிர் பருவம் வருகின்ற காலகட்டம். வளரிளம் பருவம் என்பது ஒரு பிணி நீங்கும் அல்லது குணமடையும் காலமாகும். காலத்தில் தான் பதின்ம வயதினர் தங்களுக்கான சொந்த ஆளுமை விருத்திக்கு உள்ளாகும் காலமாக அமைகிறது. அவர்கள் பெற்றோரிடமிருந்து தங்கள் குழந்தை பிராய பிணைப்புகளிலிருந்து விடுவித்து கொண்டு தமக்கே உரிய புதிய அடையாளங்களை தமது சகாக்களுடன் ஏற்படுத்தி கொண்டு தமது தனித்துவ அடையாளத்துக்கு வந்தடையும் காலமாகும். இருத்தல் சம்பந்தமான கேள்விகள். சில பதின்ம வயதினர் விடை காண முடியாத கேள்விகளால் சூழப்பட்டிருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையின் பலவீனமான தன்மை, மரணத்தின் தவிர்க்க முடியாத தன்மை என்பவை காரணமாக எழும் ஒரு வெறிகொண்ட மனோநிலையில் இருப்பார்கள். பதினாறு வயதான பெண் பிள்ளை ஒருவருடைய கடிதத்திலிருந்து எடுக்கப்பட்ட வரிகள் இவை. வாழ்க்கையின் அற்புதம் பற்றி நான் அதிகம் அதிகமாக வாசிக்க வாசிக்க நான் அதிகம் அதிகமாக காண்பது துயரத்தை மட்டுமே. தவிர்க்க முடியாமை என்கிற உண்மை மட்டுமே எப்போதும் என் மனதில் நிறைந்திருக்கிறது. காலம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக என்னை கொல்கிற ஒரு கொலையாளி. நான் கடற்கரையில் ஒரு பெரும் கூட்டத்தை காணும் போதோ அல்லது ஒரு பந்து விளையாட்டின் போதோ இப்படித்தான் நினைக்கிறேன். இவர்களில் யார் முதலில் இறக்கப் போகிறார்கள், யார் பிறகு இறக்கப் போகிறார்கள், இவர்களில் எத்தனை பேர் அடுத்த வருடத்துக்குள் இறந்து போவார்கள், இப்போதிலிருந்து ஒரு ஐந்து வருடத்தில் அல்லது பத்து வருடத்தில் எனக்கு கத்தி கேட்க வேண்டும் போல இருக்கிறது. சாவு உங்களை நோக்கி எந்த நேரமும் வரலாம் என்று இருக்கும் போது எப்படி உங்களால் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க முடிகிறது? பதின்ம வயதினர்களில் பலர் பிரச்சனைகளை தனிப்பட்டதாகவும் தமக்கு மட்டுமேயானதாகவும் உணர்வதால் எழும் அச்சத்தால் துன்பத்துக்கு உள்ளாகின்றனர். அவர்கள் தமது சந்தேகங்களும் கவலைகளும் உலகப் பொதுவானவை என்பதை அறிந்திருப்பதில்லை. இந்த உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துவது மிக கடுமையானது. ஒவ்வொரு பதின்ம வயதினரும் இதை தாங்களாகவே உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு உலகளாவிய ரீதியில் எல்லோருக்கும் உள்ள பொதுவான விடயம்தான் இது என்பதும், ஒருவருக்கு வரும் துயரம் முழு மனித குலத்துக்குமான துயரம் என்று அறிவதற்கான அறிவு தெளிவும் வளர்ச்சியும் அதற்கான காலமும் அவசியம். அடையாளத்துக்கான தேடல். தனது சுய அடையாளத்துக்கான தேடல் என்பது ஒரு பதின்ம வயதினராக அவரது வாழ்க்கைக்கான தேடல் ஆகும். அவர் தன்னை ஒரு நிலை கண்ணாடியில் பார்க்கும் போது அடிக்கடி கேட்டுக்கொள்வது, நான் யார்? அவருக்கு தான் எப்படிப்பட்ட ஒருவராக வர விரும்புகிறேன் என்பதில் நிச்சயமான ஒரு முடிவு இருக்காது.
ஆனால் தான் எப்படி வரக்கூடாது என்று தெரிந்திருக்கும். அவர் தான் யார் என்ற ஒரு அடையாளம் அற்றவராக, ஒரு உருவத்தின் நிழல் பிரதியாக, ஒரு பழைய புத்தகத்திலிருந்து கிழிக்கப்பட்ட துண்டாக இருப்பதையிட்டு அச்சப்படுவார். அவர் கட்டுக்கடங்காதவராக, கிளர்ச்சிக்காரராக, தனது தனித்துவ அடையாளத்தையும் சுதந்திரத்தையும் பேணுவதற்கு அப்பால் தனது பெற்றோருக்கு பெருமளவு எதிர்ப்பு காட்டாதவராக இருப்பார். அவரது எதிர்நிலை தீவிரமானதாக இருக்கக்கூடும். உதாரணமாக, தனக்கு ஒரு உடையை வாங்குவதற்கு முன்பாக விற்பனையாளரிடம் அவர் கேட்டார், எனது பெற்றோர்கள் இதை விரும்பினால் அதை திருப்பி தந்துவிட்டு இன்னொன்றை வாங்கிக் கொள்ளலாமா? ஒரு பதின்ம வயதினரின் குறிக்கோள் பிரம்மாண்டமானதாக இருக்கும். ஆனால் அதன் காலம் மிக குறுகியது. பல விடயங்கள் ஒரே நேரத்தில் நடக்கும். உடலியல், மனநிலைகள், மனநோய்கள், சமூக குழப்பம் மற்றும் வேதனையான சுய உணர்வு என்பவை அங்கே இருக்கும். எந்த ஒரு அறையும் கூட ஒரு இளம் பருவத்தினருக்கு போதுமானதாக இருக்காது. அது ஒரு விடுதி அறையாகவே இருந்து, அது ஒரு பதின்ம வயது ஆணாக இருந்தால் அவன் அங்கு வரும் பரிசகார பெண்ணை இடிக்க நினைக்க மாட்டான். சிகரெட் சாம்பல் தட்டை வீழ்த்தவோ தனது மதுவை ஊற்றிச் சிந்தவோ நினைக்க மாட்டான். ஆனால் அது எல்லாம் நடக்கும். அவருடைய கால்கள் அவனுக்கு கீழே இருந்து வழுக்கிச் செல்லும். அவனது கைகள் மோசமான செயல்களை செய்யும். ஊடகங்கள் அவனது அந்த நெருக்கடி நிலையை பதின்ம வயதினருக்கு எந்த முன் யோசனையுமின்றி ஒரு நாடகமாக்குகின்றன. தொலைக்காட்சிகள் அவனது முகப்பருக்களை பெரிதாக காட்சிப்படுத்துகின்றன. வானொலிகள் அவனது வாயின் துர்நாற்றத்தின் மீது தம் கவனத்தை குவிக்கின்றன. சஞ்சிகைகள் அவனை மணம் நீக்கியை மேலோட்டமாக பாவித்து அரைகுறை நிவாரணத்துக்கு செல்ல வேண்டாமென அறிவுறுத்துகின்றன. அவை அவனது நல்ல நண்பர்கள் என்ன சொல்லக்கூடாது என்று அவனுக்கு தெரிவிக்கின்றன. அவனது மூச்சை இனிமையாக்கக்கூடாது. அவனது பல்லை நிமிர்த்த கூடாது. அவனது சொடுகை சுத்தப்படுத்தக்கூடாது. அவனது மூக்கை சிறிதாக காட்டக்கூடாது. அவனது உயரத்தை அதிகரிக்கக்கூடாது. அவனது பாரத்தை கூட்டவோ அல்லது கொழுப்பை குறைக்கவோ கூடாது. உடற்தசைகளை வளர்க்கவோ அவரது தோரணைகளை திருத்தவோ கூடாது. இத்தகைய சிநேகபூர்வமான ஆலோசனைகளூடாக அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் மட்டுமே அவனால் தன்னை பாதிப்புக்கு உள்ளானவனாக உணர்வதிலிருந்து விடுபட முடியும். அவன் இதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட ஒரு பதின்ம வயதினருக்கு எமது உதவி தேவைப்படுகிறது. அத்தகைய எமது உதவி மிகவும் நுட்பமானதாகவும் மிக நவீனமான ஒன்றாகவும் இருப்பது அவசியம்.